வணக்கம். 26/12/2025. வாழ்க்கை என்பது வாழ்ந்து முடிப்பதில் இல்லை, நாம் மறைந்த பின்னரும் பிறர் மனதில் எத்தகைய நன்மதிப்பை விட்டுச் செல்கிறோம் என்பதிலேயே அடங்கியுள்ளது. அந்த வகையில் அமரர் முத்துக்குமார் பாக்கியம் அவர்களின் திதியை முன்னிட்டு அவரது நினைவை சுமந்து ஒரு உன்னத அறப்பணி மாதகல் மண்ணில் அரங்கேறியுள்ளது. பெற்றோரின் நினைவை போற்றுவது என்பது வெறும் சடங்குகளுடன் நின்றுவிடாமல் அது ஒரு சமூக பணியாக மாறும்போது அந்த ஆத்மா மிகுந்த மகிழ்ச்சியடையும். சுவிஸ் நாட்டில் வசிக்கும் அமரர் பாக்கியம் அவர்களின் அன்பு மகன் திரு முத்துக்குமார் ஆரியவிந்தன் மற்றும் மருமகள் திருமதி ஆரியசிறி ஆரியவிந்தன் ஆகியோர் தங்களின் தாயாரின் திதி தினத்தை முன்னிட்டு மாதகலில் வசிக்கும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக 100 சுவிஸ் பிராங்குகளை அன்பளிப்பாக வழங்கியுள்ளனர். புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் தான் பிறந்த மண்ணையும் அங்குள்ள உறவுகளையும் மறக்காது முதியவர்களின் பசி ஆற்றுவதற்காக அவர்கள் காட்டிய இந்த ஈகை குணம் பாராட்டுதலுக்குரியது. முதியவர்களின் முகம் மலரவும் அவர்களின் பசிப்பிணி தீரவும் உதவிய திரு மற்றும் திருமதி ஆரியவிந்தன் தம்பதியினருக்கு மாதகல் வாழ் மக்கள் சார்பாகவும் பயனடைந்த முதியவர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் இல்லத்தில் என்றும் இறைவனின் அருள் பெருகவும் உங்கள் வாழ்வு சிறக்கவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை என்ற வள்ளுவத்தின் வழி நின்று மறைந்த முன்னோர்களை நினைத்துச் செய்யப்படும் இந்த தர்மம் ஆரியவிந்தன் குடும்பத்தினருக்கு என்றும் பாதுகாப்பாக அமையும். அமரர் முத்துக்குமார் பாக்கியம் அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். Mathagal media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.